முதல்வர் அவர்கள் விழுப்புரத்தில் ஒரு கள ஆய்வுக்காக போயிருந்த போது அங்கே இருந்த ஒரு பள்ளி மாணவி அவர்கள் அப்பா அப்பா என்று முதல்வர் அவர்களை ரொம்ப ஒரு அன்போடு உணர்ச்சி பூர்வமாக ரொம்ப சத்தம் போட்டு அவர் அழைத்ததை, அந்த வீடியோவை வைரலானதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். அதற்கு பின் முதல்வர் அவர்களும் ஒரு வீடியோவில் சொன்னாங்க, அடுத்த தலைமுறை பிள்ளைகள் என்னை அப்பா என்று உரிமையோடும் அன்போடும் அழைக்கிறார்கள், இதன் மூலமாக என்னுடைய பொறுப்புணர்ச்சி இன்னும் அதிகரித்திருக்கிறது அப்படின்னு முதல்வர் அவர்கள் சொன்னார்கள். ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி அவர்கள் ஒரு மேடையில் பேசுகிறார். பேசும்போது இதே நிகழ்வை அவர் சொல்லுகிறார். தலைவர் அவர்களை அடுத்த தலைமுறை பிள்ளைகள் அப்பா என்று அழைக்கிறார்கள், அதனால் தனக்கு பொறுப்பு கூடியிருப்பதாக முதல்வர் அவர்கள் தலைவர் அவர்கள் சொல்லுகிறார்கள். நானும் ஒரு அண்ணனாக உங்கள் அத்துணை பேருக்கும் உறுதுணையாக ஆதரவாக இருப்பேன் என்று அந்த மேடையில் உதயநிதி அண்ணா அவர்கள் சொன்னார்கள். நான் யோசித்து பார்க்கிறேன், பெற்ற பிள்ளை பெற்றெடுத்த பிள்ளை முதல்வரை தலைவர் என்று சொல்லுகிறார், பெற்றெடுக்காத பிள்ளைகள் ஒரு முதல்வரை அப்பா என்று சொல்லுகிறார்கள். இதுதான் திராவிட மாடல் என்று நாம் சொல்லுகிறோம். ஒரு மக்களுக்கு உதவி செய்கிற நலத்திட்டம் செய்கிற அரசு ரெண்டு விதமா செய்யலாம். ஒன்று பொது பயன்பாடு, இன்னொன்று தனி மனித மேம்பாடு. பொது பயன்பாடுங்கிறது ரோடு போடுறது, நூலகம் கட்டுவது, இந்த மாதிரி பொதுவா எல்லா மக்களுக்கும் பயனுள்ளது செய்வது. ஆனால் தனி மனித மேம்பாடு என்பது எந்த ஒரு மனிதன் இருக்கிறானோ நேரடியாக அவனுக்கு அந்த உதவி அவன் உணர்கிற மாதிரி போய் சேர்வதுதான் உண்மையான நலத்திட்டமாக இருக்கும். அதை டாக்டர் கலைஞர் வழி வந்த நம்முடைய முதல்வர் அவர்கள் மிக சிறப்பாக செய்திருக்கிறார். அதுவும் பெண்களில் இருந்து தான் அவர் முதல்ல தொடங்கினார். சுவாமி விவேகானந்தர் தான் சொன்னார், எந்த தேசத்தில் பெண்கள் போற்றப்படுகிறார்களோ அந்த தேசத்தில் தேவதைகள் வசிக்கிறார்கள் என்று சொன்னார்கள். விடியல் பயண திட்டம் என்கின்ற ஒன்றை அவர் முதல் கையெழுத்தாக இட்டதன் மூலமாக கிராமத்தில் வாழுகிற, எங்கோ ஒரு மூலையில் வசிக்கிற ஒரு எளிய கிராமத்து பெண்ணுக்கு நேரடியாக ஒரு பயன் கொண்டு செல்ல முடியும் என்று நிரூபித்தவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள். அதனாலதான் அவர் அனைவருக்குமான முதல்வர் என்று இந்த தலைப்பு இடப்பட்டிருக்கிறது. நான் ராஜபாளையம் பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்துல இருந்து வர்றேன். அந்த கிராமத்துல இருக்கிறவங்க ஒரு ரெண்டு ஊர் தாண்டி ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னா காலையில ரெண்டு பஸ்ஸுக்கு அவங்க இருபது ரூபாய் செலவு பண்ணணும். மாலை திரும்பி வரும்போது மறுபடி ரெண்டு பஸ்ஸுக்கு இருபது ரூபாய் செலவு பண்ணணும். கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் களைப்போடு வருகிற அந்த பெண்ணுக்கிட்ட ஏன் இவ்வளோ சோர்வா வர்றீங்க, வரும்போது ஒரு டீ ஒரு வடையாவது சாப்பிட்டு வரலாம்ல, கொஞ்சம் தெம்பா இருப்பீங்களா அப்படின்னா வாங்குற இரநூறுவா முந்நூறுரூவா சம்பளத்துல நாற்பது ரூபா டீ வடை பஸ்ஸுக்கு போயிடுது. டீ வடைக்கு ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா போச்சுன்னா பிள்ளைகளுக்கு நம்ம எப்படி கொடுக்கறது, வீட்டு வாடகை எப்படி கொடுக்கறது அப்படின்னு ஒரு வேதனையை தான் இதுவரைக்கும் அந்த கிராமத்து பெண்மணிகள் தன் வாழ்க்கையில் பதிவு செய்திருந்தார்கள். ஆனால் விடியல் பயண திட்டம் என்று ஒன்று வந்த பிறகு இன்றைக்கு அவர்கள் பெருமையாக சொல்லுகிறார்கள், இந்த பஸ்ஸு காசு மிஞ்சிருச்சுங்க, நாங்கள் ரெண்டு வடை சாப்பிட்டு டீ சாப்பிட்டு வீட்டில் உள்ள பிள்ளைங்களுக்கும் சூடாக வடை வாங்கிட்டு வந்து தர முடியுதுன்னா ஒவ்வொரு நாளும் இந்த பயனை நாங்கள் குடும்பத்தோடு அனுபவிக்கிறோம் என்று அந்த எளிய பெண்கள் சொல்லுகிறார்கள் என்றால் அதனால் தான் அனைவருக்குமான முதல்வர் என்று நம்ம அவர்களை சொல்லுகிறோம். அது ரொம்ப எளிமையா சொல்றாங்க, ரோஸ் கலர் பஸ் எங்களுக்காக வரும் அப்படின்னு. எனக்கு அந்த பஸ்ஸில் ஏறலையானா இல்லை, எங்களுக்கு எங்க முதலமைச்சர் ஸ்டாலின் எங்க புள்ள எங்களுக்கு தனியா ஒரு பஸ் விட்டுருக்கு, ரோஸ் கலர் பஸ் எங்களுக்காகவே விட்டுருக்கு, அதுல தான் நாங்க வருவோம் என்று அந்த கிராமத்து தாய்மார்கள் உரிமையோடு சொல்லுகிற அளவுக்கு அந்த திட்டம் பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் அதுதான் நேரடியா போய் சேருகிற ஒரு அற்புதமான திட்டம். அது மட்டும் இல்லைங்க, பணம் அப்படிங்கிறது வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். நம்ம ஆயிரம் தான் அன்பு, பாசம், கருணை, மனிதநேயம் இவ்வளவு பேசினாலும் ஒரு மனுஷன் கையில பணம் இருக்கணும். பணம் இருந்தாதான் அந்த உலகத்துல பக்கத்துல இருக்கிற மனுஷங்க நம்மளை மதிப்பாங்க. அதுவும் பணம் இல்லாத ஏழை எளிய மக்கள் கையில அவங்க செலவுக்குன்னு ஒரு பணம் இருந்தா தான் ஒரு தன்னம்பிக்கையோடு அவங்க அந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள முடியும். எங்க பட்டிமன்றத்துல தான் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, வெளியில வரும்போது, வீட்டை விட்டு வெளியில வரும்போது பர்சு கனமா இருந்தா மனசு லேசா இருக்கும், பர்சு லேசா இருந்தா மனசு கஷ்டமாயிடும். அப்ப கையில ஒரு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் இருந்து நீங்க வெளியில வந்தீங்கன்னா தன்னம்பிக்கையோடு உங்களுடைய நடை தைரியமானதாக இருக்கும். கையில ஒரு பைசாவும் இல்லாம வெளியில வந்தோன்னு வைங்க, ஐயோ யாராவது டீ சாப்பிட கூப்பிட்டுருவாங்களோ, திடீர்னு யாருக்காவது மொய் கொடுக்குற மாதிரி ஆயிருமோ, யாருக்காவது பணம் கொடுக்குற வேண்டிய மாதிரி ஆயிருமோன்னு ஒரு பதட்டத்தோட தான் வருவோம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய கிராமப்புறங்களில் இருக்கிற இல்லத்தரசிகள், வேலைக்கு போக வாய்ப்பில்லாதவர்கள், வேலைக்கு போகிற அளவுக்கு படிக்காதவர்கள் கூட மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை பெறுகிறார்கள் என்றால் ஒரு தன்னம்பிக்கையை இதன் மூலமாக ஒரு அரசு விதைத்திருக்கிறது. அவங்களுக்கு பணம் கொடுக்கல, டிப்ஸ் கொடுக்கல, பாக்கெட் மணி கொடுக்கல, தன்னம்பிக்கையை கொடுத்திருக்கிறது என்றால் தன்னம்பிக்கையை தருகிற ஒரு அரசாங்கம் தான் நல்ல அரசாங்கமாக இருக்க முடியும் என்பதை நம்முடைய முதல்வர் அவர்கள் இதன் மூலமாக நிரூபித்திருக்கிறார்கள். அதை விட ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, இந்த திட்டத்துக்கு உதவித்தொகை தரும் திட்டம்னு பேர் கிடையாது. அது உதவித்தொகை கிடையாது, உரிமை தொகை. இதுவரைக்கும் யார் எந்த ஒரு நல்லது செஞ்சாலும் நான் உதவி செஞ்சேன், நான் தான் உங்களுக்கு உதவி செஞ்சேன்னு சொல்லுவாங்க. உதவி என்பது கொடுப்பவருடைய கை மேலே இருக்கும், வாங்குகிறவர் கை கீழே இருக்கும். உரிமை தொகை என்று சொல்லும் போது இரண்டு கைகளும் சமமாக இருக்கும், உனக்கு உரியதை நீ பெற்றுக் கொள்ளுகிறாய் என்கின்ற ஒரு தன்னம்பிக்கை அந்த வார்த்தையில் இருக்கும் என்பதால் உதவித்தொகை என்று போடாமல் உரிமை தொகை என்று போட்டதன் மூலமாக அவர்களுக்கு எந்த ஒரு தாழ்வு மனப்பான்மையும் வராமல் கம்பீரமாக வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த அரசாங்கம் கொடுத்திருக்கிறது என்பதுதான் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, நம் வீட்டு இளவரசிகளுக்கும் இப்ப ஆயிரம் ரூபாய். மாசம் ஆயிரம் ரூபாய் வச்சு என்ன செய்ய முடியும்? இந்த ஆயிரம் ரூபாய் வச்சு இவங்கெல்லாம் என்ன பயனடைய முடியும்னு ரொம்ப சாதாரணமா போற போக்குல நிறைய பேர் கேட்கலாம். ஆனால் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மருந்து மாத்திரை வாங்குகிற ஒரு மூதாட்டியிடம் கேளுங்கள், மாதம் ஆயிரம் ரூபாய் என்பது எவ்வளவு பெரிய உதவி என்பதை அவர்கள் சொல்லுவார்கள்.
மாச வாடகை மூவாயிரம் ரூபாய் கொடுத்து அதுக்காக சிரமப்பட்டு இருக்கிற ஒரு பெரியவர்கிட்ட போய் கேளுங்க, மாதம் ஆயிரம் ரூபாய் என்பது எவ்வளவு பெரிய பொக்கிசம் என்று அவர்கள் சொல்லுவார்கள். ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். கவிஞர் வாலி அவர்கள் ஒரு கவிதையில் சொல்வார், புனரபி ஜனனம் புனரபி மரணம் அப்படின்ற ஒரு கவிதையில மனித வாழ்க்கை எப்படிப்பட்டது அப்படிங்கிறது ரொம்ப எளிமையா சொல்லியிருப்பார். நான் அதை இன்னும் எளிமைப்படுத்தி சொல்றேன். ஒரு நாள் மண்ணை கீறிக்கொண்டு ஒரு புழு வெளியே வந்தது. அந்த புழு கொஞ்ச காலம் வாழ்ந்தது. அந்த புழுவை ஒரு பூச்சி சாப்பிட்டது. அந்த பூச்சியை ஒரு நாள் ஒரு வண்டு சாப்பிட்டது. அந்த வண்டு கொஞ்ச காலம் வாழ்ந்தது. அந்த வண்டினை ஒரு தவளை ஒரு நாள் சாப்பிட்டது. அந்த தவளை கொஞ்ச காலம் வாழ்ந்தது. ஒரு நல்ல கார்காலத்தில் அந்த தவளை ஒரு பாம்புக்கு உணவாக மாறியது. அந்த பாம்பு கொஞ்ச காலம் வாழ்ந்தது. வானத்தில் பறந்து கொண்டிருந்த ஒரு கழுகின் கண்களுக்கு அந்த பாம்பு தட்டுப்பட்டது. பாம்பு கழுகுக்கு இரையானது. கருகு கழுகு கொஞ்ச நாள் வாழ்ந்தது. ஒரு குறி தவறாத வேடனின் அம்புக்கு அந்த கழுகு பலியானது. கழுகு எடுத்துட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டாரு வேடன். அவர் கொஞ்ச காலம் வாழ்ந்தார். ஒரு நாள் நெஞ்சு வெளியில் வேடன் இறந்து போனார். மண்ணை தோண்டி வேடனை புதைத்து வைத்தார்கள். சில நாட்கள் கழித்து ஒரு நாள் மண்ணை கீறிக்கொண்டு ஒரு புழு வெளியே வந்தது. இவ்வளவுதான் ஒரு வாழ்க்கை. ஒரு புழுவில் தொடங்கி ஒரு புழுவில் முடிவதுதான் மனித வாழ்க்கை. நம்ம தோற்றம் மறைவு அப்படின்னு எழுதி நடுவுல ஒரு கோடு போடுவோம்ல, அந்த கோடு தான் மனிதனுடைய வாழ்க்கை. இந்த சுழற்சிக்குள் நாம் எப்படி வாழுகிறோம், நாம் எப்படி போற்றப்படுகிறோம், நாம் எப்படி கொண்டாடப்படுகிறோம் என்பதுதான் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி. ஒரு பெண் திருமணமாகி வருகிறார். ஒரு நடுத்தரத்திலும் கீழே இருக்கிற ஒரு பெண் திருமணமாகி வருகிறார், கர்ப்பிணியாக இருக்கிறார். இந்த அரசாங்கம் அவருக்கு தேவையான உதவி செய்கிறது. குழந்தை பெறுகிறார். ஊட்டச்சத்தினை உறுதி செய் என்று ஊட்டச்சத்து பெட்டகம் அந்த குழந்தைக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த குழந்தை வளர்ந்து பள்ளிக்கூடம் போகிறது. காலை சிற்றுண்டியாக நல்ல சுவையான ஊட்டச்சத்து மிகுந்த ஒரு உணவு அந்த குழந்தைக்கு கொடுக்கப்படுகிறது. ஐந்தாம் வகுப்பு வரை கொடுக்கப்படுகிறது. ஆறாம் வகுப்புல இருந்து பக்கத்து ஊருக்கு படிக்க போகிறது. விடியல் பயணம் என்று அந்த பஸ் பயணம் கிடைக்கிறது. இலவச ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறது. பள்ளிக்கூடம் முடித்து அந்த பெண் குழந்தை வெளியூருக்கு கல்லூரி படிப்பதற்காக போகிறது. மாதம் ஆயிரம் ரூபாய் அந்த பெண்ணுக்கு உரிமை தொகையாக, உதவி தொகையாக கிடைக்கிறது. இலவசமாக விடுதி, தோழி விடுதி என்று கிடைக்கிறது. படித்து முடித்து அந்த பிள்ளை வேலைக்கும் போய் திருமணம் செய்து கொள்ளுகிறது, கர்ப்பிணியாகிறது. இந்த அரசாங்கம் அவளுக்கு உதவி செய்கிறது. அவள் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாள். ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுகிறது.
அந்த சுழற்சி இருக்கு இல்லையா? ஒரு தாயின் வயிற்றில் குழந்தையாக பிறந்தவள் படிப்படியாக வளர்ந்து அவள் ஒரு தாயாகி ஒரு குழந்தையை பெறும் வரைக்கும் ஒரு தகப்பனாக, ஒரு சகோதரனாக, ஒரு தலைவனாக, ஒரு அன்புக்கு உரியவனாக ஒருவர் வாழ முடியும் என்றால் அதுதான் அர்த்தம் நிறைந்த வாழ்க்கையாக இருக்க முடியும். அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நமக்குள் உயர்ந்து நிற்கிற நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பல்லாண்டு.